எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்ந்து இந்த நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அதில் வந்து தோல்வியை ஒப்புக்கொள்ளுகிற வகையில் பதிலளித்திருக்கிறார். விரைவில் கட்டுவோம் என்றும் உறுதியளித்திருக்கிறார்கள். மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று நானும் துறையின் செயலாளரும் ஒன்றிய அரசின் புதிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை சந்தித்து மீண்டும் எய்ம்ஸ் சம்பந்தமான கோரிக்கையை வைக்கவிருக்கிறோம். ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சராக திரு மன்சுக் மாண்டவியா அவர்கள் பதவியில் இருந்த நேரத்தில், பொறுப்பில் இருந்த சமயத்தில் ஒரு பதினோரு பன்னிரெண்டு முறை நாங்கள் டெல்லியில் அவரை சந்தித்து எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை விரைவுபடுத்திட வேண்டும் என்று கோரியிருந்தோம். அது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களே ஜப்பானுக்கு ஜைகா நிர்வாகத்திற்கு, குறிப்பாக ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை இடத்தில் நாமே நேரடியாக போய் ஒன்றிய அரசின் பிரதிநிதி ஒருவரை அழைத்து சென்று மதுரையில் அந்த பணியினை தொடங்கிட வேண்டும் என்று அந்த ஜைகா அமைப்பின் துணைத் தலைவரை சந்தித்து கோரிக்கை விடுத்திருந்தோம். அவர்களும் கூட படிப்படியாக இங்கே பிராக்ரஸை காட்டினால் நிதி ஒதுக்க அவர்களும் தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தகவல் ஒன்றிய அரசின் இன்றைய புதிய அமைச்சருக்கு தெரிவித்து விரைந்து கட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவோம்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
பொறுத்தவரை குறிப்பாக மற்ற இடங்களில் கட்டப்படுகிற அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகளுக்கு நிதி ஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசின் நிதி ஒதுக்கீடு. அன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இதற்கு நிதி ஒதுக்கீடு என்பது ஜப்பான் கூட்டுறவு பன்னாட்டு முகமை இடத்தில் என்று அறிவித்தார்கள். அப்போதே தமிழ்நாடு அரசு விழித்து கொண்டு எல்லா மாநிலங்களிலும் கட்டப்படுகிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒன்றிய அரசின் நிதி ஆதாரம் தருகிற போது இதற்கு மட்டும் ஜப்பானை கை காட்டுகிறீர்களே என்று சொல்லி அதை தவிர்த்து ஒன்றிய அரசின் நிதி ஆதாரத்தை பெற்றிருப்பார் என்று சொன்னால் இந்நேரம் அந்த பணி முடித்து மக்களின் பயன்பாட்டிற்காக வந்திருக்கும். ஆனால் அந்த காரியத்தை அவர்கள் செய்ய தவறியதன் காரணமாக கடன் வாங்கித்தான் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த நிலை இருந்த காரணத்தினால் அது இப்போது த தற்போது தள்ளிக்கொண்டே போகிறது, தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த மூன்று ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசின் சார்பில் எய்ம்ஸ் கல்லூரியில் ஒரு ஐம்பது மாணவர்கள் ஆண்டொன்றுக்கு புதிதாக சேர்க்க வேண்டும் என்கின்ற நிலை வந்தபோது நாம் எந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியாவது மாணவர்களை சேர்த்தாலாவது அந்த கட்டிடத்தை கட்டுவார்கள் என்கின்ற வகையில்தான் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் ஒப்புக்கொண்டு அந்த மாணவர்கள் ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசின் மருத்துவக் கல்லூரியில் எய்ம்ஸ் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான்காவது ஆண்டுக்கான அட்மிஷன் தற்போது நடைபெறவிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி மெரிட் லிஸ்டுக்கு பிறகு ஒரு ஐம்பது மாணவர்கள் சேர்க்கப்படவிருக்கிறார்கள். இந்த நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நிச்சயம் வரும், காலம் கடந்து வரும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது.
அந்த மத்திய.